கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த உலகத்திலே நாம் அநேகருக்கு பிரியமாக நடந்து கொள்கிறோம். உலகத்தில் ஏதோ ஒன்று நமக்கு கிடைக்கும் என்பதற்காக, உலகத்திலே சில நாட்கள் சில வருஷங்கள் சந்தோஷமாய் வாழ்வதற்காக நாம் அநேகரிடத்திலே பிரியமாய் இருந்து கொள்ளுகிறோம். ஆனால் அந்த பிரியம் எல்லாம் ஒரு நாள் மறைந்து போய்விடும். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நாம் அவருக்கு பிரியமாக நடக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த காலிலே சிந்திக்கலாம். தேவனுடைய பிள்ளையை வேதம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26 வாசிக்கும் பொழுது, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாய் நடந்து கொண்டான். அவன் கர்த்தருக்கும் மனிதருக்கும் அவன் பிரியமாய் நடந்து கொண்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஒரு மனிதன் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து தேவனுடைய உள்ளத்தை திருப்திப்படுத்துவானால், தேவனுக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். முதலாவது நாம் பிரியமாய் வாழ்வது கற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு விருப்பமாக அவர் எதை எதிர்பார்க்கிறாரோ அதை செய்வதற்கு நாம் ஆயத்தமாக இருப்போமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். முதலாவது தேவனுடைய பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த சாமுவேலோடு கூட இருந்தார். ஏனென்றால் அவன் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தான். கர்த்தருடைய மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய மனதை திருப்திப்படுத்தும்படியாய், அவருடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை கொண்டு வரும்படியாய் அவன் நடந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சாமுவேல் வளர வளர அவன் கர்த்தரிடத்திலே நெருங்கினான். ஒரு இளம் வாலிபனாக, தேவனை அறிந்திருக்கிறவனாக, தேவனோடு கூட நடக்கிறவனாக அவன் தன்னை தீர்மானித்துக் கொண்டான். உலகத்தை திருப்திப்படுத்தும்படியா அல்ல, உலகத்திலே பிரியமாய் இருக்கும்படி விரும்பவில்லை. வேதம் சொல்லுகிறது, சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளையும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த வசனத்தை நாம் தியானித்தோமானால், கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் அவருடைய வார்த்தை ஒன்றும் தரையிலே விழுந்து போவதில்லை.
எத்தனை ஒரு பெரிய ஆசீர்வாதம்! இன்றைக்கு உன்னோடு கர்த்தர் இருக்கிறாரா? தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறாயா? தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறாயா? தேவனுடைய பிள்ளையே, இவன் வளர வளர உலகத்துக்குரிய காரியங்களையோ உலகத்தின் எண்ணங்களிலே அவன் போகவில்லை. அவன் மனம், அவன் சிந்தனை எல்லாம் இயேசுவை திருப்திப்படுத்த வேண்டும், இயேசுவை பிரியப்படுத்த வேண்டும், இயேசுவுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் காத்திருந்தான். என கண்பான தெய்வ பிள்ளையே, அப்படி இருந்தால் நீ சொல்லுகிற ஒரு வார்த்தையை கூட கர்த்தர் தரையிலே விட மாட்டார். ஏனென்றால் உன்னை நேசிக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சகலத்தையும் செய்து முடிப்பேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீங்கள் வாசித்தோமானால் யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தபடினாலே அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவன் வேறிடத்தில் இருந்தாலும், உலகத்தை விட்டு தகப்பனை விட்டு வேறு தூரத்தில் இருந்தாலும் அவன் தேவனோடு நெருங்கி இருந்தான். அவன் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்தான். தேவனுடைய உள்ளத்துக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும்படியாய் தன் ஜீவியத்தை அவன் நடத்தினான். அருமையான சகோதரியே, இன்றைக்கு தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறாயா? தேவனுடைய வார்த்தைகளை நிலைத்திருக்கிறாயா? தேவனுடைய சமூகத்திலே சொல்ல முடியுமா, கர்த்தாவே நீர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே நான் உமக்கு பிரியமாய் நடக்கிறேன். இன்றைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கை உலகத்திலே இருக்கிற காரியத்தை தேடி போகிறோம், உலகத்தை திருப்திப்படுத்துகிறோம், உலகத்திலே பிரியமாக இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தையிலும் ஜெபத்திலும் நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கவில்லை. இந்த காலையிலே தீர்மானம் எடு தெய்வ பிள்ளையே, நான் ஒரு தீர்மானத்தோடு இருக்கிறேன் என்றால் நான் கர்த்தரையே திருப்திப்படுத்துவேன். தேவனுடைய பிள்ளை யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். என கண்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தரை திருப்திப்படுகிற வாழ்க்கை நமக்கு இருக்கட்டும். இந்த கடைசி நாட்களில, உலகத்தின் கடைசி நிமிஷத்துல தேவன் நம்மை பார்த்து சொல்ல வேண்டும், இவன் உண்மையும் உத்தமுள்ளவனாக இருந்தான். தேவனுக்கு பிரியமாய் நடக்கிற அனுபவத்தை நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு முன்னாக முன்னேறும்படியாய் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த அருமையான கர்த்தாவே, காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தவர் இனிமேலும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறீர். கர்த்தாவே, சாமுவேலோடு கூட இருந்த தேவன், யோசேப்போடு கூட இருந்த தேவன், எங்களோடும் நீர் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையும் ஐயா உம்மை நாங்கள் விட்டு விலகாதபடிக்கு நீர் எங்களுக்கு புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும் ஆசீர்வதியும் ஐயா. தேவ கிருபை, தேவ சமாதானம் எங்களோடு கூட இருக்கும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் பாதுகாத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.